நல்லா இருக்கிற எங்களை பாடப்படுத்துறாங்க பாருங்க ஐயோ புக பிடிக்காதடா நிறுத்துடா என்னால மூச்சு விட முடியலையே நிறுத்திடா என்னால இங்க இருக்க முடியல நிறுத்து நிறுத்திடா ஐயோ என்ன அதிகமா இருக்கிறத சாப்பிடாத என் நெஞ்சி அடைக்குது சாப்பிடாத வேணாண்டா என்னால இங்க ஏங்க முடியாது ஏன்டா என்னை இவ்ளோ கொடுமை படுத்துற ஏ மணி மாசம் மாசம் நிக்காம அந்த பருப்பற அது எடுக்கறேன் ஏ விசிறியடா ஒரு வேலையில இந்த அடி ஐயோ சுத்தி டைட்டா இருக்கு உடம்பு குறைடா உன் வேலைய நீயே செய்யடா டேய் கோ புரியாம பேசாதயா சொன்னா கேளியா உங்கள் இதய ஆரோக்கியத்திற்கு புகைப்பழக்கத்தை கைவிடுங்கள் அதிக எண்ணெய் உணவுகளை தவிர்த்துடுங்கள் சுறுசுறுப்பாக செயல்படுங்கள் உணவில் உப்பை குறைப்பிடுங்கள் மன அழுத்தத்தை தவிர்த்திடுங்கள் உங்கள் இதயத்தை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள்